CBSE தேர்வில் ஹிந்தி மொழி பாடத்துக்கு பத்து மதிப்பெண்கள் வழங்கப்படும் என்ற அறிவிப்பாணை ஹிந்தி பேசாத மாணவர்களுக்கு இழைக்கப்படுகின்ற அநீதி எனவும் அந்த தீர்ப்பாணையை திரும்ப பெற வேண்டும் எனவும் சு.வெங்கடேசன் எம்பி தெரிவித்துள்ளார்.
இந்தி மொழி பாடத்திற்கு சுமார் பத்து சதவீத மதிப்பெண்கள் கொடுக்கப்பட்டு அதற்கான விண்ணப்பங்கள் வந்து வெளியிடப்பட்டிருக்கிறது. இந்தி அல்லாத மாநிலத்தினுடைய மாணவர்கள் அந்த தேர்வை எழுதினால் எடுத்த எடுப்பிலேயே பத்து சதவீத மதிப்பெண்களை அவர்கள் இழப்பார்கள். இது இந்தி அல்லாத மாநிலங்களிலே தேர்வு எழுதுகிற தேர்வர்களுக்கு மிகப்பெரிய அநீதியாகும். இது இந்திய ஆட்சி மொழி சட்டத்திற்கு எதிரான ஒரு அறிவிப்பு. குறிப்பாக தென் மாநிலங்கள், அதிலும் குறிப்பாக தமிழ்நாட்டு மாணவர்கள் மிக கடுமையாக பாதிக்கப்படுகிற ஒரு சூழலை இந்த தேர்வு அறிவிப்பு என்பது ஏற்படுத்தி இருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். கடந்த முறை நட்டா அவர்கள் சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்த பொழுது மதுரை எய்ம்ஸ் அறிவிக்கப்பட்டது. அதுக்கு பிறகு அடுத்த முறை அவர் வந்து பாஜகவின் தலைவராகி ஒரு முழு டேர்ன் முடிச்சுட்டு மீண்டும் இப்போது சுகாதாரத்துறை அமைச்சராக இருக்கிறார். அவர் எந்த புள்ளியில் ஆரம்பித்தாரோ அதே புள்ளியில் தான் மதுரை எய்ம்ஸ் இன்னைக்கும் இருக்கிறது. இந்த பட்ஜெட்டிலாவது அதற்கு முழு நிதி ஒதுக்க வேண்டும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.